குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சுவர்ணலட்சுமி இந்த பதிவு ஜனவரி மாதம் நடைபெறவருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் அனைவருக்கும் என் உலகம் கனிந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த வருடம் உங்கள் அனைவருக்கும் வளமான நலமான செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் நீங்க வெற்றிகரமாக உங்க வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமானையும் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலங்கள் பன்னிர ராசிக்கு இருக்குது என்பதை வந்து நம்ம தெளிவாக காணலாம் முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்திடலாம் இந்த மாதம் கோள்களின் சச்சார நிலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் செவ்வாய் பகவான் நமக்கு வக்ர நீசமாக இருக்கார் அவர் மீது கடகம்னு நம்மளுக்கு ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம் கேது பகவான் கண்ணியில் புதன் பகவான் விருச்சகத்தில் இருக்காரு அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரே இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார் சூரியன் வந்து ரெண்டு ராசிகளில் பயணிப்பார் ஆரம்பத்தில் தனுசனும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்துக்கு சென்று இந்த காலகட்டம் நமக்கு வந்து சுக்கரன் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீனத்திற்கு சென்று அடைகிறார் ஏற்கனவே சுக்கரனும் சனியும் கும்பத்துல நம்மளுக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க பகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார் சந்திரன் இந்த மாதம் தனுசுல வந்து உயர்தயம் ஆவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் அடையக்கூடிய நன்மையான பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில் காணலாம் பதிவுகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் கும்ப ராசி கும்பலக்னத்திற்கான பலன்களை காண ஜனவரி மாதம் ஆரம்ப மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது கும்பம் இன்பத்தை நோக்கி ஏன்னா வருட பலன்களே சொல்லியிருக்கிறோம் ஏழரை சனி இனிமே வந்து நம்மளுக்கு பாத சனி வரும்லாம் கவலையே வைக்க கூடாது என்னதான் நம்மளுக்கு பிரச்சனை இருந்தாலும் நம்மளை வந்து புரட்டி போடக்கூடிய சூழல் இருந்தாலும் இதையெல்லாம் கடந்து கு கும்பம் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அதற்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நம்மளுக்கு சூழல் கடினமாக இருக்க போகுது அதை ஃபேஸ் பண்ணி நம்ம வந்துட போகிறோம் நம்ம செஞ்ச கர்ம வினையோட தான் நம்ம அந்த ஏரை சனி காலகட்டத்துல வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்றோம் அப்போல்லாம் வந்து நம்ம அந்த ஒரு தைரியத்தை மட்டும் இழக்கக்கூடாது தன்னம்பிக்கையை மட்டும் நம்ம வந்து அதிகமா வச்சுக்கணும் நம்ம டிவைன் எனர்ஜியை அதிகப்படுத்திக்கணும் கும்பத்துக்கு ஏற்கனவே ஒரு பாயிண்ட் சொல்லி டிவைன் எனர்ஜி எப்படி நீங்க சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை போலவே அடுத்தவங்க நினைங்க உங்க இடத்துல இருந்து அடுத்தவங்க நினைங்க யார் மீதும் கை நீட்டி ஒரு குறை சொல்லாதீங்க அந்த கை நம்ம திருப்பதற்கு ஒரு செகண்ட் ஆகாது மகிழ்வித்து மகிழ் பிறரை மகிழ்வித்து மகிழும்பொழுது கும்பத்திற்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு வந்து ஷீல்டு ஒண்ணு ப்ரொடக்ஷன் ஷீல்ட் வந்து ஒண்ணு உருவாயிடும் யாரும் வந்து அதை வந்து டச் பண்ண முடியாது அப்ப இந்த காலகட்டம் கும்பத்திற்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சஞ்சார நிலைகள் நல்லா கேட்டுக்கோங்க லக்னம் ராசி சிம்மமா இருந்து அதே போல லக்ன ராசி கும்பமா இருந்து சிம்ம லக்னம் கும்ப ராசி கும்ப லக்னம் சிம்ம ராசி இப்படிலாம் இருந்தவங்கெல்லாம் வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க தெரியுமா அந்த சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் இனிமேல் கவலையே கிடையாது சனி இப்போ நம்மளுக்கு குருவின் சாரத்தில் வந்து பயணிக்க ஆரம்பிச்சுட்டாரு டிசம்பர் இருபத்தஞ்சிக்கு மேலே இருந்து உங்களுக்கு நல்ல காலம் ஏன்னா பட்ட அந்த ஒரு அனுபவங்கள்லாம் நம்மளுக்கு இருக்கும் எத்தனையோ தடவை மூலையில் போய் உட்காந்து இருப்பாங்க பெண்கள் ஆண்களாவது வெளியே போயிட்டு வந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்னுடைய சகோதரிகள் பட்ட துன்பத்திற்கு அளவே கிடையாது ஏதோ இந்த சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க பட்ட துன்பங்கள்லாம் வெளில சொல்ல முடியாது ஒவ்வொருத்தர் சொல்லும்போது நம்ம நாங்கள் என்ன பண்ண முடியும் அதாவது நாங்கள் அதாவது நாங்கள் இதம் சொல்பவர்கள் கவுன்சிலர் தான் அதை அவங்களுக்கு வந்து நம்ம கேட்கும்போது சொல்லணும் அவ்வளோ தான் எப்போ நல்ல அறிவாளியாக இருப்பாங்க அதற்கான ஒரு பலன் கிடைக்காது அவங்களுக்கே புத்தி வேலை செய்யாது மலங்கி போன மாதிரி இருக்கும் நிறைய கஷ்டம் பொருள் ப பொருளவில் உறவுகளளவில் ரொம்ப அனுபவம் வச்சிடும் அந்த கும்பம் அது திருப்பி நம்மளுக்கு கிடைக்கலன்னு வெளியே சொல்ல முடியாது இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் கௌரவம் போயிடும் புருஷன் கவனிக்கலாம் பொண்டாட்டி கவனிக்கலாம் வெளியில் சொன்னால் நாலு பேர் நம்மளை மதிப்பாங்களோ இப்படியும் இருக்கும் இப்படி எல்லாமே குடும்பத்தில் நிம்மதி இருந்தால் தானே தொழிலை நம்ம நல்லா செய்ய முடியும் தொழில் செய்கிற இடத்துலேயும் பிரச்சனையாக இருக்கும் தொழிலும் வந்து வருமானம் இருக்காது இப்படியெல்லாம் புரட்டி போட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு இன்னும் இருக்குது பாதாசனி இருக்குது அப்படியே பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கணும்லாம் கிடையாது செலுத்தி எழு போங்க சிலிருத்தி எழுந்து தைரியமாக இன்பத்தின் காத்தை நோக்கி கடக்க போகிறீங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் செய்யலாம் நம்ம கூட யார் இருக்கா இறைவன் இருக்கும் பொழுது இறைவனோடு உரையாடி உறவாடி வச்சுக்கணும் அவர்கிட்ட கேட்கலாம் என்னையே படைச்ச என்னையே செஞ்ச மற்றவங்க கிட்ட போய் நம்ம சொல்ல வேணாம் நம்முடைய உணர்வுகளை இறைவனிடம் டெய்லியும் பேசுற மாதிரியே இங்கே போயிட்டு வந்தேன் இங்கே வந்த இந்த வேலை முடித்தேன் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவர்கிட்ட பேசும்போது நமக்கு நல்லா ரிசல்ட்டை கிடச்சிரும் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்றேன்னா இந்த மாத பலன்கள் அவ்வளவு சிறப்பா இருக்கு அப்படியே இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல கஷ்டப்பட்டோம் நான் ஏற்கனவே சிம்ம ராசி கும்பலக்னம் கும்பலக்னம் சிம்ம ராசி சிம்ம லக்னம் கும்பராசி அப்படி மாத்திருக்கும் அதெல்லாம் வந்து டோட்டல் அது நிறைய பேர் சாட்டை பார்த்ததுனால தான் நான் இங்க உங்களுக்கு பகிர்றேன் எல்லாம் எழுந்து தைரியமா தன்னம்பிக்கையோட இருப்பீங்க கும்பலகனமாக இருந்தாலும் கும்ப ராசியாக இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் சிம்ம ராசியாக இருந்தாலும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க நீங்களே கூட கமெண்ட்ல போடுவீங்க அதுவும் சதய நட்சத்திரத்துல கடந்த நேரங்கள்லாம் வெளியில சொல்ல முடியாத நிறைய பேர் குடும்பங்கள் பிரிஞ்சிருப்பது கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல நல்லா ஆதர்ச தம்பதியா இருப்பாங்க சும்மா இருந்தவங்களே கூட இது இது பண்ணியிருப்பாங்க அந்த இடத்துல கும்பத்திலயே குரு சுக்கரன் புதன் இருந்தவங்க எல்லாம் கொஞ்சம் பேஸ் பண்ணி வந்திருப்பாங்க ஒண்ணுமே இல்லாம சனி ராகு கேது இப்படி இருக்கவங்க எல்லாம் சொல்ல முடியாது ஒரு சிலர் எல்லாம் வந்து நிறைய ஒரு இயற்கை நம்ம இல எழுதியதுல இருந்து ஒரு வண்டி வாகன விபத்துல இருந்து எல்லாமே வந்து பேஸ் பண்ணியிருப்பாங்க இந்த இடத்துல வந்து இந்த காலகட்டம் இதெல்லாம் பேஸ் பண்ணியிருந்தா கூட இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலங்கள் அதற்கு தான் இந்த ஒரு மாசம் நல்லா இருக்குமா அதுக்கப்புறம் எப்பவுமே நல்லா இருக்க போகுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள் தான் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் டே இந்த மாதம் பாருங்க வேலையில பெருசா டு சூப்பர் டூப்பர் ஹிட் பார்க்கணும்னா கூட ஒரு நார்மலான மாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அதுல வந்து ஒரு நல்ல வருவாயே இல்லைன்னா கூட இப்ப வருவாய் கிடைச்சிருக்கு ஏன்னா சனி சுக்கரன் இணைந்திருக்கிறாங்க சுக்கிரன் உங்களை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்பது கூடவர் ரெண்டு பதினொன்று கூடிய குருவுடைய பார்வையும் வந்து நம்மளுக்கு பனிரண்டு என்ற இடத்துக்கு கிடைச்சிடும் தொழிலுக்கான மாற்றத்திற்கு ஒரு இடம் அந்த இடத்துல சூரியனை வந்துருவாரு புதனும் வந்துருவாரு ரொம்ப முன்னாடி முயற்சி பண்ணமா செஞ்சமா திடீர்னு நேரத்தில் ஒரு சின்ன மாற்றம் கிடைக்குது மாறி இல்லாம தாராளமா பயணிச்சிருங்க நம்ம அது கொஞ்சம் பிரச்சனையை கொஞ்சம் தள்ளி வச்சு பார்த்துறோம் ஒரு நல்ல ஒரு சம்பளம் ஹைகோட ஒரு சிலர் கிடைக்கும் தசாபதிலாம் சிறப்பாக இருக்கும் போது நல்லா மாறிக்கலாம் குருவுடைய சாரத்தில் சனி வந்துட்டார் லாபமும் உண்டு வருமானமும் உண்டு இது வரைக்கும் இல்லாதவங்களுக்கு ரொம்ப ஜம்னு கம் தெம்பா அப்படியே ஜரூரா களமிறங்க போகிறீங்க சாதகமான முயற்சிகள் வாய்ப்புகள் இது வரைக்கும் வாய்ப்புகளே வரணும் வாய்ப்புகள் வரும் உன்னை கஷ்டப்பட்டு போட்டிருப்பீங்க அதுக்கு ஒரு அங்கீகாரம்லாம் கிடைச்சிருக்காது இப்போ அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைப்பது ரொம்ப அருமையாக இருக்கும் பெண்மணிகளுக்கு கேட்கவே வேணாம் டிப்ரெஷன் விளிம்பில் அவர்கள் இப்பெல்லாம் பெரிய தொழில் முனைவோராக வந்துட போறீங்க பெண்களுக்கான ஆண்டு எப்பவும் வந்து இயற்கை வழிபாடுகளை வச்சுக்கோங்க உ அருவமாக இருக்கக்கூடியவர்களை வழிபடுங்க சித்த ஜீவ சமாதி வழிபாடுகளை பின்பற்றுங்க தீபம் ஏற்றி முன்னாடி மெடிடேஷன் உட்காந்துருங்க எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க மெடிடேஷன் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க சிறப்பான நிகழ்வுகளை வந்து கண்டறிச்சிருவீங்க என்னைக்கும் நம்ம வந்து நேர்மையான வந்து உண்மையான அன்பை வச்சு எந்த காலத்தையும் நம்ம தோத்து போனவங்க கிடையாது இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பா வரப்போகுது கும்பம் அந்த அலங்கார அந்த அம்சத்தோட அந்த குடம் நிறையோட அந்த கும்ப மரியாதையோட இந்த காலகட்டம் அனைத்து இடங்களிலும் கற்றோருக்கு சென்ற இடம் எல்லாம் சிறப்புன்ற மாதிரி கும்பத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அதே போல் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை கிடைச்சுன்னா கூட இறைவனுடைய அருளால் உங்க நல்ல மனசுக்காகவே யாருடைய உதவியாவது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாவது உங்களுக்கு அமைஞ்சிடும் உடல் ஆரோக்கியத்தில் இது வரைக்கும் இருந்த அந்த குறைபாடுகளை இந்த மாதம் கூட காணாமல் போய்டும் அந்த அந்த மமருந்துகள் வந்து உங்களுக்கு கை கொடுத்தோம் கை கொடுத்து நல்லா டெவலப்மெண்ட் ஆவறது இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்க்கறது நிறைய வந்து எக்ஸசைஸ் வச்சுக்கோங்க ரெகுலரா நீங்க அவ்வளவு காட்டுறாசு எவ்வளவு ஆக்டிவா இருக்கிறீங்களோ அவ்வளவு கேவலோ அவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது இந்த மாதம் உங்களுக்கான மாதம் அனைத்து விதமான தொழில் சார்ந்த முயற்சிகள் மாற்றங்கள் ஒரு வீடு வண்டி வாகன யோகத்துல இருந்து பண்டிகை கால நாட்களாகவும் ஆயிடும் ஆன்மீக பயணம் போங்க அதே போல் ஒரு உல்லாச பயணம் குடும்பத்தோட பழைய நண்பர்களை சந்திங்க நம்ம மனசுக்கு யாரும் பிடிக்கும் இல்லையா நமக்கு ரொம்ப வெல்விஷர்களாக இருப்பாங்க இல்லையா இந்த லீவ் நாட்கள் எல்லாம் பயன்படுத்தி நம்ம எனர்ஜி பண்ணிக்கிறது இந்த மாதம் கும்பம் புனரமைத்து கொள்ளும் இறை வழிபாட்டின் மூலமும் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க சந்திக்கிறது மூலமும் நம்ம யார் கூட இருந்தால் ரொம்ப சந்தோஷமா இருப்போம் இருக்கக்கூடிய வாழ்க்கையே ரொம்ப கொஞ்ச காலம்தான் நமக்கு வந்து நம்ம ஒருத்தவங்க மேல வந்து ரொம்ப ஒரு டீப் அளவு வைப்போம் அந்த உரம் வந்து நம்ம பிடிச்சிக்காது ஏன்னா கிரக சரி இருக்காது ஆனா நமக்கு மண்டையில எல்லாம் தெரிஞ்சோ நம்ம மண்டையில வந்து அது வேலை செய்யாது நம்ம போய் அங்கேயே வந்து நம்ம வந்து யோசனை பண்ணிக்கிட்டு நம்ம வேலையை விட்டுருவோம் அது பார்த்துட்டு வரட்டும் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் கும்பம் உங்களுடைய முன்னேற்றத்திலும் தொழில் முன்னேற்றத்திலும் நீங்கள் இருக்கும்பொழுது மிகப்பெரிய சாதனையை செய்யக்கூடியவர்கள் ஏன்னா ஏழை செடில் தான் சாதனையே செஞ்சுருக்கிறாங்க அப்போ ரெண்டாவது ரவுண்ட் இருக்கவங்களாம் குறிப்பாக ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் ரொம்ப சூப்பர் டூப்பராக நேரம் நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பது வயத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறவங்க எங்களுக்கு செகண்ட் ரவுண்டுங்கன்றவங்களாம் அப்படியே துள்ளி எழுந்து உட்காந்துடணும் இப்பயே அதுக்கு மேற்பட்டு இருக்கிறோன்ற வயதானவர்கள் நார்மலாக ரொட்டீன் லைஃப் கடந்தாலே போதும் அது அந்த உரப்பை நம்ம பார்த்துக்கணும் இந்த உறவோட பார்த்துக்கணும் நீங்கள் பத்து பேரை பார்த்துக்குவீங்க நிறைய பேருக்கு உங்களுக்கு அங்கே ஆன்மீக தொண்டுகள் ஆன்மீக பயணங்கள் கோயில்களுக்கு போகிறது சும்மா இருக்காதீங்க வீட்டுக்குள்ளே உங்களை அடைச்சி வச்சுக்காதீங்க வெளியில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இயற்கையோடு நல்லா அந்த ஒரு மலை சார்ந்த கோயில்களுக்கு போகிறது இல்லை நம்ம எப்போ ஒரு பச்சை பசேறு என்ற புல்வெளியை போதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல ஒரு மைண்டு ரெஃப்ரெஷ் ஆகிடும் ரொம்ப சூப்பராக இருக்கலாம் இந்த மாதம் தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு எல்லாம் ரொம்ப சிறப்பு மணிப்ளோ தாராளம் பெண்களுக்கு வந்து பட்ஜெட் வந்து இடிக்காது தேவையானது சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது சுப பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவது கல்யாணம் குழந்தை குட்டி வீடு வண்டி வாகன யோகன்னு மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் எல்லாம் கும்பத்துக்கு உண்டு ஒரே ஒரு விஷயம் கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் நிறைய அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போயிடுங்க அவங்க ஏதாவது சொல்றாங்களா உண்மையில தப்பே இருக்க வேணாம் சாரி அப்படின்னு சொல்லி பேபி ஐ எம் சாரி என் மேல வந்து தப்பு தாண்டா நான் தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுங்களேன் உங்க மனைவிட்டு அப்படியே உச்சி குழுந்துரும் அதுக்கு மேல உங்க காரணம் இருந்தா சொல்லிட்டு ஐயோ நம்ம நம்ம தானே தப்பு செஞ்சோம் அவங்க வந்து மன்னிப்பு கேட்கறாங்களே அப்படின்னு இந்த சாரின்ற வார்த்தை உங்களை எவ்வளவு ஒரு பாண்டிங்ல வைக்க தெரியுங்களா அவ்வளவு வந்து ஒரு சிறப்பான பாண்டிங்ல வைக்கும் உங்களுடைய உறவுக்கு மூன்றாவது நபர் மூன்றாவது ஆட்களை வந்து புதிய நபர்களை வந்து உள்ள சேர்க்காதீங்க உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்க கும்பத்திற்கு இந்த வருட ஆரம்பமான ஜனவரி மாதம் மிக சிறப்பான மாதம் அனைத்து வகையிலையும் உங்கள் முயற்சிகளை சிறப்பா போட்டுக்கொள்ளுங்க மாணவர்களுக்கு ரொம்ப ஆப்டான மாதம் அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் சொல்ல போறோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு பேர் சம்மதிப்பாங்க ரெண்டு பேர் சம்மதிக்க மாட்டாங்க ரொம்ப இந்த மாதம் போட்டு அப்படின்னு நிற்க வேண்டாம் அப்படியே அந்த ஸ்டார்ட் பண்ணுங்க சூழலை பார்த்து இன்னும் வரக்கூடிய நாட்கள நமக்கு இன்னும் நான் சூப்பரான நேரம் வர பேசி கொள்ளலாம் எல்லாத்துக்கும் ஒரு தோகத்தை போட்டுக்கோங்க இறை வழிபாடு வைத்துக் கொள்ளுங்க இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் காவல் தெய்வங்களை அங்காளம்மன் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தரும் நாகத்தை குலையாக வைத்து கொண்டிருக்கிற அம்பாலை வழிபடுவதும் எல்லை காவல் தெய்வங்களை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் ஒன்பது எலும் வாங்கிக்கோங்க மஞ்சள் குங்குமம் பாக்கெட் ஒரு சிகப்பு துணியில உங்க ஒரே கோரிக்கையை நினைச்சு மூட்டை கட்டி மஞ்சள் தண்ணி மஞ்சள் தண்ணியில அந்த எலும் சம்பளத்தை அந்த மூட்டையில வச்சு கட்டிட்டு ஒரு உங்க கோரிக்கையை நினைச்சு எடுத்து வச்சு மூட்டை கட்டி கோயிலை எடுத்துட்டு போய் மஞ்சள் மஞ்சள் குங்குமம் இந்த ஒன்பது எலுமிச்சம்பழத்தையும் கொடுத்துருங்க மூணு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிக்கோங்க ஒன்று வந்து பூஜை அறீங்க ஒன்று வந்து உங்கள் பையில் வச்சுக்கோங்க ஏன்னா விஷயம் பேச போகிறீங்கன்னா கூட உங்கள் கூடையை எடுத்துகிட்டு போங்க அந்த காரியம் உங்களுக்கு வெற்றிகரமாகும் சனிக்கிழமையோ மாத பிறப்பு நாட்கள்லேயோ நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பான உங்களுக்கு நிகழ்வுகளை கண்கூடாக காட்டும் அன்னதானம் பண்ணும்பொழுது எலுமிச்சை அவர்களாவோட பண்ணுங்கள் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி பதினோரு ரூபாய் இருபத்தோருவா அந்த வச்சு கொடுங்க செருப்பு மிக சிறப்பான உங்களுக்கு ஒரு வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையில் கும்பம் துன்பம் கிடையாது இன்பத்தை நோக்கிய பயணம் எல்லாத்தையும் தாங்கி ஸ்ட்ரகிள் பண்ணி இனிமே வந்து நம்மளால வந்து சாதிக்க முடியும் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ இந்த ரெண்டு தான் உங்களை வந்து வழிநடத்தி உங்களுடைய வாழ்வின் வெற்றி பாதையில் வழிநடத்தி செல்ல போகிறது என்றால் அது மிக கிடையாது கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த பலங்கள்லாம் கோள்கையின் கோச்சார நகரம் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு கூக்கப்படுது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க பிரச்சனை இருக்குதான் போது அதை திறக்கிறதுக்கான சாவியும் அந்த பன்னெண்டு கட்டத்தில் தான் இருக்கு போகுது நம்ம மட்டும் அதை வந்து கரெக்டாக எடுத்து நம்ம சால்வ் பண்ணிட்டோம்னா யாருக்குமே எந்த ஒரு சூழ்நிலையும் சிறப்பாக பயணிச்சிடலாம் கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க வரும் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வீடு வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் ஜாதகம் எடி தரப்படும் எண்ணியல் படி குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக்கொள்ளலாம் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்